ஏய் உடுமா உடுமா சோமா உசாரா நின்று உடுமா கயிறு உடுமா போட்டாது எல்லாம் வீட்டு போகுது சசி மச்சான் கயிறு நீட்ட வச்சு மச்சான். இருப்பா இருப்பா விடு மச்சான். தம்பி உன்ன விட்றா விட்றா போட்டா கருவிட்டி அரிமா போதுமா அரிமா போதும் உசாரு ஒதுக்கு போது உசாரா இல்ல தெரியல. ஏ தம்பியா கயிறு தூக்கி போட இரு, கயிறு தூக்கி போட இரு. எட்டு பஸ் விடுமா தம்பி விட்றா போட்டா விட்றா கொண்டு போடாதா கொண்டு போடா கூட்டிட்டு போடாதா. பேச்சுவார்த்தை நடத்துறா கொண்டு போடாதா. நான் சந்து தாண்டி கொண்டு போனா சந்து தாண்டி கொண்டு போனா. இது ரிட்டர்ன் கூட எடுத்து உசாரான இல்ல, இது ரிட்டர்ன் கூட எடுத்து உசாரான இல்ல. வரம்பா ரவி பால்காரு டாலி ஏப்பா டாலிங்க ரவி பால்கார் எங்க பாக்குறீங்க? உடுப்பா டாலிங்க ரவி பால்கார் உசாரு அறிவா ஒரு தம்பி. டேய் சைடுல நிக்காதா தம்பி, டேய் பின்னாடி நில்றா. டேய் தம்பி சைடுல நிக்காதா, ஒதுக்கிடா பின்னாடி நில்றா. மாடு உசாரு நில்லு. இது நாயர் மாடு, நாயர் மாடு சந்து தாண்டி விடணும். போட சந்து தாண்டி கொண்டு போனா குடிசை ராஜதோர குடிசை ராஜதோர மாடுப்பா கேரகாரு குடிசை ராஜதோர கேரகாரு மாடு. தம்பி முன்ன போறான், இன்னும் முன்ன போறான், இன்னும் முன்ன போறான், முன்ன போறான், உருவா போறான், உருவா போறான். ஆறு மாதிரி ரவுண்டுமா சுத்தி போறான். டேய் டேய் இல்ல சுத்தி போறான். டேய் கயிறு கீழே விடுறான். டேய் ஓடுற மாட்டேன் கயிறு கீழே விடுறான். டேய் கயிறு கீழே விடுறான். டேய் கயிறு கீழே விடுறான். டேய் கயிறு கீழே விடுறான். இருப்பா இருப்பா வராது இருப்பா இருப்பா இருப்பா. எல்லாம் நம்ம பசங்க யாரும் விடாதீங்க. இருப்பா இருப்பா. ஏமா ஜி சிவா காத்தியா கொஞ்ச நேரம் இருடா. டேய் பைக் மேல ஆள் இருடா. டேய் ராக்கெட் ராணி நான் நம்பர் நாற்பத்தி ஏழு ராக்கெட் ராணி விடுமா விடுமா போட்டோம். நம்பர் நாற்பத்தி ஏழு ராக்கெட் ராணி உஷாரு. நம்பர் நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழு ராக்கெட் ராணி உஷாரு உஷாரு உஷாரு. மச்சான் சுபாஷ் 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 அப்படியே முடியும். நம்பர் நாற்பத்தி ஏழு ராக்கெட் ராணி உஷாரு. டேய் ஊரே மாடு வந்துச்சு. டேய் முன்னாடி ட்ரை பண்ணுறோம், முன்னாடி ட்ரை பண்ணுறோம். சந்து தாண்டி கொண்டு போறோம், சந்து தாண்டி கொண்டு போறோம், சந்து தாண்டி கொண்டு போறோம், சந்து தாண்டி கொண்டு போறோம். உருவா போடா உருவா போடா உருவா போடா. டேய் பட்டாபடி ஈதி போட்டு போயிரு மச்சான். உஷாரு உஷாரு உஷாரு. சுபாஷ் குருவாகரமா குருவா குற்றப்பட்டு குருவாகரம் விடுவா. சந்து தாண்டி விட சந்து தாண்டி விடுவா சந்து தாண்டி விட. ஏ மாடு கவர் மாடி வரேன் காட்டு வர கவரா மடி விடுறா விட்டுறா உள்ள போடா விடு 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 விடுமா மாடு விடுமா காடு வாட்டி விடுமா காடு வாட்டி விடு சொல்லு.